Thirukkural ஐ என்றென்றும் மனதில் நிறுத்த பாடல் நடன வடிவில் சொல்லித் தருகிறார் இந்த திருக்குறள் தாத்தா.
இனிய உணவாக நின்னாத கூறல் கனியிருப்ப காய்கள் வந்தது. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்றும் உரிய பிறர்க்கு. இது Thirukkural ஐ எடுத்துக்கொண்டதால் அந்த நாட்டியத்தில் தான் செய்யும் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு குரல் நாட்டியாஞ்சலி என்ற தலைப்பில் தான் இந்த நிகழ்வுகள் செய்து கொண்டிருந்தேன். அதில் இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்ற ஒரு நிலை வரும்பொழுது மாணவர்களுக்கு இயல் தமிழுக்கு விளக்கமே அவர்களுக்கு தெரிவதில்லை. ஆகவே அந்த இயல் தமிழுக்கு நான் மாணவர்களுக்கு வள்ளுவன் காட்டிய எண்ணென்ப என் எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்ற குறளின் பொருளையே என்னாலும் எழுத்தாலும் எழுதப்பட்ட பாடங்கள் தான் இயல் தமிழ். இயற்றமிழ் என்றால் இயற்றிய தமிழ், இயற்றும் தமிழ், இயற்றுகின்ற தமிழ் என்ற அந்த மூன்று காலமும் உள்ளடங்கிய மேல் வகுப்பாகிய இலக்கண குறிப்புகள் ஒன்றாகிய வினைத்தொகையை நினைவுபடுத்தி மாணவர்களுக்கு ஒவ்வொரு இடங்களிலும் விளக்கம் தருகிறேன். இப்பொழுது முத்தமிழ் குரல் நிகழ்வு என்ற தலைப்பிட்டு என்னுடைய நிகழ்ச்சிகளை நடாத்தி வருகிறேன். சொல்லின் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலா சொல். ரெண்டு சந்தங்களை பாடி அதற்கேற்ப வெவ்வேறு ராகத்தில் ரெண்டு ரெண்டு குரல், ஒரே குரலை மாதிரி பாடினா நல்லா இருக்காதுங்கிறக்காண்டி ராகத்தை மாற்றி அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய பயன் என் கொள்வாளறிவன் அற்றாத்தொழார் எனின். இவ்வாறாக அந்த சந்தத்திற்கேற்ப அந்த குரல்களின் சொற்களையும் இசைப்படுத்தி மாணவர்களுக்கு அந்த இசைத்தமிழை கற்கிறேன். இனிமையாக பாடுகிறார்கள், என்னை விட அழகாக பாடுகிறார்கள். திறமை அவர்களிடம் இருக்கிறது. அதை நாம் தான் ஊக்குவிக்க வேண்டும்.
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
கற்றவை அல்ல கற்பவை, போடக்கூடாது. பா சொல்லு, கற்பவை, கற்பவை.
கற்க கற்பவை.
சரியா? இப்ப இந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? டான்ஸ் ஆடுங்க பார்ப்போம். கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? படி படி, தப்பு இல்லாம படி. நீ படித்ததை படித்து முடித்த பின் எப்படி படித்தாயோ அதன்படி நட.